அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி மக்கள் அடர்த்தி மிகுந்த இந்திய மாநிலங்கள் பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி மக்கள் அடர்த்தி, இந்தியாவின் மக்கள் அடர்த்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர். அதாவது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வ- வசிக்கின்றனர். மக்கள் அடர்த்தி மிகுந்த இந்திய மாநிலம் எது அப்படின்னா இந்தியாவிலேயே மிகுந்த மக்கள் அடர்த்தி மிகுந்த மாநிலம் பீகார். அதிக மக்கள் அடர்த்தி பீகார். தமிழ்நாடு மக்கள் அடர்த்தி ட்ரிபிள் ஃபைவ், ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் பெர் சதுர கிலோமீட்டருக்கு. சரிங்களா? ஐநூத்தி ஐம்பத்தைந்து பேர் சதுர கிலோமீட்டருக்கு வசிக்கின்றனர். மக்கள் அடர்த்தி மிகுந்த இந்திய யூனியன் பிரதேசம் எது அப்படின்னா நம்ம தேசிய தலைநகரான டெல்லி தாங்க. அடுத்து மக்கள் அடர்த்தி குறைந்த யூனியன் பிரதேசம் அப்படின்னா அந்தமான் நிக்கோபர். சரிங்களா? ஸோ இதுதான் அந்தமான் நிக்கோபர் தீவுல பழங்குடியினர் இருக்காங்க. ஒரு சில பழங்குடியினர் மட்டும்தான் வசிக்கிறாங்க. அதனால இந்த தீவு கூட்டங்கள்ல ஆள் நடமாட்டம், மனிதர்கள் நடமாட்டம் வந்து ரொம்ப குறைவு. சரிங்களா? ஓகே, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.